பூரி கிழங்கு எல்லாமே நல்லா இருக்கும் அவங்ககிட்ட. அங்கே ஸ்பெஷலு புட்டு கடலைக்கறி.
நான் ஒரு ஒரு பத்து வருஷமா சாப்பிட்டுக்கிறேன் சார்.
பத்து வருஷமா சாப்பிட்றீங்க அப்படிங்களா?
பத்து வருஷமா சாப்பிட்டுக்கிறேன் சார். ஆரம்பிச்சதுலேருந்து சாப்பிட்டுக்கிறேன் சார். நான் ரெகுலராக நான் முதல்பட்டு தான்.
அப்படியா?
நான் வீட்டுக்கு டிஃபன் வேணும்னா அங்கே தான் வந்து வாங்கிட்டு போவேன்.
ஆ
வீ வீட்டில் சாப்பிட்ற மாதிரியா இருக்கும்.
அப்படிங்களா?
வீட்டை வீட்டில் சாப்பிட்ற மாதிரியா இருக்கும்.
ஆ
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதனால பசங்களுக்கு எல்லாமே நாங்கள் தான், உடம்புக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. நான் வந்து ரெகுலராக வந்து வந்து வாங்கிட்டு போவோம்.
இங்க நிறைய வந்து கேரளா டைப்ல பண்ணிட்டு இருக்காங்களா சார்?
ஆமாம் சார், ஆமாம்.
உங்களுக்கு உங்களுக்கு ஆக்சுவலா இங்க வந்து பிடிச்சது என்ன சார்? இங்க
இல்லை, எல்லாமே பிடிக்கும் சார். புட்டுலேருந்து இட்லி, ஆப்பம் எல்லாமே நல்லா இருக்கும். ரேட்டும் நார்மலாக இருக்கும் சார். அதிக ரேட்லாம் கிடையாது சார்.
ரேட்டு நான் ஆ ஆ ஓ
நார்மலாக ரேட்டு இருக்கும். அதனால வந்தால் வெயிட் பண்ணி தான் வாங்கணும் இங்கே.
அப்படியா?
ஆமாம், உடனே வாங்கிட்டு போக முடியாது. வெயிட் பண்ணி தான் வாங்கணும் இங்கே.
ஓகே ஓகே.
அதனால வந்து நிறைய பேர் வருவாங்க. சாப்பிட இடம் இல்லாமல் பார்சல் வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆ
அதனால ரொம்ப பிடிச்சிருக்கும் சார். சின்ன கடையாக இருந்தாலும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே வந்து வீட்டில் சாப்பிட்ற மாதிரியா இருக்கும். உடம்பு எந்த தொந்தரவும் பண்ணலை. நான் ரெகுலராக சாப்பிட்டுருக்கேன் சார்.
காலையில் வந்துட்டு ஆப்பம், இடியப்பம், பொங்கல், இட்லி, பூரி, வடை, வடகறி. சாயங்காலம் சப்பாத்தி, பரோட்டா, தோசை. அதில் கோதுமை பரோட்டா, மைதா பரோட்டா, தோசையில் ஆனி தோசை, பொடி தோசை, நெய் தோசை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்டைலில் இருக்கும்னு சொல்றாங்க நிறைய. இது சண்டே மட்டும்
அது சண்டே மட்டும்தான். சண்டே ஆ, புட்டு கடலை. புட்டு டெய்லி இருக்குது. ஆனால் கடலை கறி மட்டும் சண்டே மட்டும் இருக்குது.
லீவ்லாம் இருக்காது கடை?
லீவ் சண்டே மட்டும் சாயங்காலம்.
சண்டே சாயங்காலம் மட்டும் லீவு.
ஆமாம் ஆமாம். ஆ கண்டிப்பாக.
மற்ற டைம்ல எப்போ வந்தாலும் டிஃபன் சாப்பிடலாம்.
Hi friends, welcome to South Indian web channel. Friends, நம்ம இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி போன்கரே ஸ்ட்ரீட்டில் இருக்கிற இந்த தேவகி டிஃபன் சென்டர். இந்த டிஃபன் சென்டர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபன் சென்டர்னே சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இட்லி, பூரி, வடை இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கேரளா ஐட்டம்ஸ் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையை வந்து பார்த்தீங்கன்னா மலையாளத்தார் கடை அப்படின்னு சொன்னால் தான் இந்த கடை வந்து இந்த ஏரியாக்கே தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஐட்டம்ஸும் வந்து இங்கே வந்து கிடைக்குது. ஸோ முக்கியமாக வந்து இவங்க டிஃபன்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னதுனால நம்ம வந்து இந்த தேவகி டிஃபன் சென்டருக்கு வந்து வந்திருக்கோம். ஸோ இவங்க கிட்ட நம்ம வந்து இட்லி, பூரி, வடை இதெல்லாம் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இது இல்லாமல் இவங்க கிட்ட வந்து ஆப்பம், புட்டு இதெல்லாம் வந்து இருக்குது. ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஆப்பம், புட்டுலாம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமையில ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா புட்டு கடலை, இது கேரளாவோட ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டிஷ்ஷு. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா சண்டேஸில் வந்து புட்டு கடலை வந்து கிடைக்குது. இப்போ நம்ம வந்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முக்கியமாக இவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையில வந்து பரிமாறுற விதம் வந்து ரொம்பவே சூப்பரு. ஸோ நம்ம வந்து பூரி சாப்பிட்டு பார்க்கலாம். பூரி கிழங்கு அருமையாக இருக்கு. ம் எல்லாத்துல வந்து கிழங்கு வேகவே வேகாது, நல்லா வந்து இருந்திருக்கு, நல்லா இருக்கு. இட்லி வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய பேர் சொன்னது இவங்க இட்லி வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த பாருங்க, நல்லா வந்து சூப்பராக வந்து சாஃப்டாக இருக்கு, கொஞ்சம் கூட வந்து கனமாகவே இல்லை. நம்ம இங்கே வந்து சட்னி தொட்டு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கு. இப்போ வந்து வடகறி, இப்போ இது வந்து எப்படி இருக்கு பார்ப்போம். ம் வடகறி அருமையாக இருக்குது. ஆக்சுவலாக வடகறி பிடிக்கும் எனக்கு. ஒரு சில இடத்துல சரியாக செய்யாதனால வடகறியே அவ்வளோ சாப்பிட்டதே இல்லை. இங்கே நல்லா இருக்குது வடகறி, அருமையாக இருக்குது, அருமை அருமை. இங்கே டீ கடையும் வந்து அட்டாச்சு இருக்கிறதுனால வந்து டீயும் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடிக்கணும்னா குடிச்சிக்கலாம். இது ஒரு சின்ன இடம் தான், ஆனால் இந்த சின்ன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஐட்டம் பண்ணுறாங்க, டேஸ்ட்டாக பண்ணுறாங்க. இவங்களோட சாம்பார் நான் இன்னும் வந்து டேஸ்ட் பண்ணல. அதாவது சாம்பார் கொஞ்சம் சாம்பார் தான் வந்து பார்க்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ம் பா அட்டகாசங்க. என்னடா அது சாம்பார் பீஸ் ஆகுது பார்த்தேன், சாம்பார் சூப்பராக இருக்குது. ம் அருமை அருமை. அங்கே வந்து நிறைய பேர் சாப்பிட பார்த்து பார்த்தேன், நிறைய பேர் சாம்பாரை வாங்கி ஊற்றி அடிக்கிறாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்கிறது இல்லை, எவ்வளோ கேட்டாலும் சாம்பார் ஊற்றிட்டே தான் இருக்காங்க. அருமை. இந்த டிஃபன் சென்டர் வந்து ஒரு இருபது வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்லவே தேவையில்ல, ஸோ எந்த அளவுக்கு அவங்க வந்து கஸ்டமர் வந்து வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல டிஃபன் சென்டர் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து இது வந்து ஒர்த்தான டிஃபன் சென்டர். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மீன் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் தான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.